ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 6ஆம் பத்து 8ஆம் திருமொழி. இது 7வது பாசுரம். கட்டேறு நீள் சோலை காண்டவத்தை தீமூட்டி விட்டானை மெய்யம் அமர்ந்த பெருமானை மட்டேறு கற்பகத்தை மாதர்க்காய் வண்துவரை நட்டானை நாடி நறையூரில் கண்டேனே. கட்டேறு நீள் சோலை காண்டவத்தை தீமூட்டி விட்டானை மெய்யம் அமர்ந்த பெருமானை மட்டேறு கற்பகத்தை மாதர்க்காய் மண்துவரை நட்டானை நாடி நறையூரில் கண்டேனே. கட்டேறு நீள் சோலை காண்டவத்தை, காண்டவ வனம் அப்படின்னு ஒரு வனம். இந்த வனத்தை அழிக்கிறது அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாச்சு. காரணம், அந்த நேரத்தில் பாண்டவர் இருக்கா இந்திரபிரஸ்தம் என்கிற நகரம் உருவாக்க வேண்டும். அந்த வனம் இந்திரனுடைய கவனிப்பில் இருக்கிறது. அதனால் கட்டேறு நீள் சோலை, காவல் ஜாஸ்தி அங்கே. கட்டேறு நீள் சோலை காண்டவத்தை, காண்டவ வனம், வனத்தை தீ மூட்டி விட்டானை. ஸோ அந்த வனத்தை, அந்த காட்டை அழிப்பது எப்படின்னா நெருப்புக்கு இரையாக்குவது தான். அந்த காரியத்தை பண்ணார் கண்ணன். அப்புறம் இந்திரனுக்கு முன்னாடியே கன்வின்ஸ் பண்ணால் ஏன் பண்ணுறோம், இதில் நிறைய இது இருக்குது, விலங்குகள் இருக்குது, தீ விலங்குகள் அப்படி இப்படிலாம் சொல்லி கன்வின்ஸ் பண்ணால் அதான் அந்த காரியம். கட்டேறு நீள் சோலை காண்டவத்தை தீ மூட்டி விட்டார். புரிஞ்சுதா? மெய்யம் அமர்ந்த பெருமானை, திருமையத்தில் எழுந்தருளியிருக்கும் பெருமான். இதுவும் சுலபமாயிட்டு. மட்டேறு கற்பகத்தை மாதர்க்காய் வண்துவரை நட்டானை. மட்டேறு அப்படின்னா தேன் நிறைந்த கற்பக மரம், அது இந்திரலோகத்தில் இருந்தது. மாதர்க்காய் சத்தியபாமா அதை வந்து நம்பூரில் வாழறணும்னு ஆசைப்பட்டான். இந்திரன் மாட்டேன்னு விட்டான். இதில் ஒரு குட்டி சண்டை. பெருமாள் போனார். இவனை கருடனை அனுப்பிச்சு தானும் பெரும் கருடனுமா போய் அந்த மரத்தை அங்கேருந்து அபகரிச்சின்னு வந்து வன்துறையில் வன் துவரையில் நட்டானை, துவாரகாபுரியில் அதை நட்டான். அதை தான் அப்படி சொல்லியிருக்கேன். மட்டேறு கற்பகத்தை மாதர்க்கா, இங்கே மாதாருங்கிறது சத்யபாமா. வண்துவரை நட்டானை நாடி நறையூரில் கண்டேனே. கஷ்டமாக இருக்கா பாசுரம்? படிக்கலாம்ல. கட்டேறு நீள் சோலை காண்டவத்தை தீமூட்டி விட்டானை மெய்யம் அமர்ந்த பெருமானை மட்டேறு கற்பகத்தை மாதர்க்காய் வன் துவரை நட்டானை நாடி நறையூரில் கண்டேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.